ஒரு தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இன்று புரட்டாசி மாதம் முதல் நாள், ஓகேங்களா? புரட்டாசி மாசம்னாலே எதை குறிக்கிறது அப்படின் பொழுது, சனிக்கிழமை அன்னைக்கு விரதம் இருப்பாங்க, எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அது சொல்லுவாங்க இல்லையா, நம்ம வந்து பெருமாளுக்கு வந்து இந்த விரதம் இருக்கணுன்ற ஒரு விஷயங்கள் தொடர்ந்து எத்தனை சனிக்கிழமை இப்போ புரட்டாசி மாதத்தில் வருகிறதோ அத்தனை சனிக்கிழமை வந்து நம்ம விரதம் இருக்கும்பொழுது பெருமாளுடைய முழு ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும்ன்ற ஒரு விதி இருக்குது. அது ஏன் அது சனிக்கிழமை அன்னைக்கு வந்து பெருமாளுக்கு உகந்த நாளாக கருதப்படுது அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள்லாம் இருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானுக்கும் பெருமாளுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சனி பகவான் வந்து என்னைக்கு பிறந்தாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது, சூரியனுக்கும் சாயாதேவிக்கும் பிறந்தவர் தான் சனி பகவான். அவர் பிறந்த தினம் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை அன்று. அது ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஏன் சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம வந்து சனி பகவானை கும்பிட்றதை விட்டுட்டு ஏன் பெருமாளை கும்பிட்றாங்க அப்படின்னு பார்க்கறச்ச, சனியினுடைய அதாவது பவரை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு சக்தி விஷ்ணு பகவானுக்கு இருக்குங்க. அதற்காகத்தான் சனிக்கிழமை அன்னைக்கு வந்து விரதம் இருக்கிறதுனால அஷ்டம சனி பாதிப்புள்ளவர்கள், ஏழரை சனி பாதிப்புள்ளவர்கள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விரயசனி, பாதச்சனி, ஜென்ம சனி, இப்படி எந்த சனியாக இருந்தாலுமே பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த சனிக்கிழமை அன்று பெருமாளுக்கு விரதம் இருக்கும் பொழுது நிச்சயமாக அவர் வந்து, ஏன்னா சனியுடைய கண்ட்ரோல் வந்து பெருமாள் கிட்ட இருக்கிறதுனால நிச்சயமாக பெருமாளை வணங்கினால் சனியினுடைய தாக்குதலில் இருந்து நம்ம தப்பிக்க முடியுன்றது ஒரு ஐதீகமாகவே இருக்குங்க. இது முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா எல்லாருமே வந்து சனி பகவான் வந்து கட்டுப்படுத்தக்கூடிய இரண்டு கிரகங்கள் எதுன்னு அப்படின்னு நிறைய பேர் சுவாமிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுதெல்லாம் பிள்ளையார் சொல்லுவாங்க, ஆஞ்சநேயர் சொல்லுவாங்க. ஆனால் பெருமாளுக்கும் சனிக்கிழமைக்கும் ரொம்ப தொடர்புன்றது இதுதான். ஏன்னா சனி பகவான் வந்து ஒரு முறை என்ன பண்ணியிருக்காரு, அதாவது ஸ்ரீனிவாசன் என்று சொல்லக்கூடிய அந்த பெருமாள் வந்து திருப்பதி திருமலை, அதாவது ஏழுமலையான் சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்தில் திருப்பதி மலையில வந்து எழுந்தருளியுள்ள ஒரு நாள் எது தெரியுங்களா? புரட்டாசி மாதம், அதுவும் வந்து திருவோணம் நட்சத்திரத்தில் அன்னைக்கு. ஸோ அப்போ சனி பகவான் போயிட்டு பெருமாளை பிடிக்கலான்னு சொல்லி போய் காலை வச்சிருக்காரு. ஓ, என் இடத்துக்கே வந்துட்டியா, என்னையே படுத்த போறியா அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு பகவான் வந்து அது தெரிஞ்ச உடனே காலை அப்படி பாத, அதாவது அந்த இடத்துல வச்ச உடனே என்ன பண்ணியிருக்காரு, பெருமாளை இந்தா புடி சாபம்னு சொல்லி அவரை அப்படியே தூக்கி எறிஞ்சிருக்காரு. அப்போ சனி பகவான் சொல்றாரு, இல்லை உன்னுடைய பக்தர்களை வந்து நான் எதுவுமே செய்ய மாட்டேன், அதனால ஆனால் எனக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்பொழுது, நிச்சயமாக என்ன வரம் வேணும் சொல்லு கேளு அப்படின்னும்பொழுது, நான் சனிக்கிழமை தான் புரட்டாசி மாதம் பிறந்தேன், அன்று உங்களை அதாவது சேவிக்கிறவங்களுக்கு நிச்சயமாக நான் எந்த ஒரு தொந்தரவும் செய்ய மாட்டேன், அதனால சனிக்கிழமை அன்று வந்து என்ன அன்று உங்களை வேண்டினால் நிச்சயமாக நான் நல்ல அனுகிரகங்கள் உங்களுடைய பக்தர்களுக்கு தருவேன். ஏழரை சனியெல்லாம் பிடித்திருந்தா கூட அவர்களுக்கு வந்து எந்த ஒரு துன்பமும் இல்லாமல் நான் வந்து அவர்களை காப்பாற்ற சக்தி எனக்கு உண்டுங்க அப்படின்னு சொல்லி சனி பகவான் சொல்லியிருக்காரு. சரி, ஏன்னா சனிக்கிழமை சனியோட கிரகம் என்றாலே சனியினாலே எல்லாரும் ஒதுக்குவாங்க பொதுவாகவே. அது மாதிரி ஒதுக்கக்கூடாது என்பதற்காகத்தான் சனிக்கிழமை அன்று அதாவது உங்களை ஆராதிப்பவர்களுக்கு நான் நல்லதே செய்வேன் அப்படின்னு சனி பகவான் சொல்லியிருக்காருங்க. சரிங்களா? இது மட்டுமா, இன்னும் நிறையாவே இருக்குங்க. என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது, பெருமாள் வந்து அதாவது அவருக்கு ரொம்ப பிடிச்ச பக்தர்களுக்கு நிறைய நல்லது செய்வார் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதுவும் ஏழுமலையான்னும் போது அவர் பெரிய செல்வந்தர் சொல்லுவாங்க இல்லையா, பெருமாள் கோயில் போயிட்டு வந்தாலே அப்படி ஒரு அதாவது செல்வ கடாட்சங்கள் நமக்கு கிடைக்கும்ன்றது விதி. ஆனா பாருங்க, ஒரு குயவன் ஒருத்தன் பேர் வந்து பீமன், ஒருத்தர் வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. குயவனால என்ன பண்ணுவாங்க, மண்பானை சட்டிலாம் செய்வாங்க. அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, பெருமாள் மேல ஒரு மானசீகமான ஒரு அன்பு. ஆனா அவ்வளவு தூரம் போய் எப்படி கோயிலுக்கு போறதுன்னு கூட தெரியாம ரொம்ப இன்னசென்ட்டா அவர் என்ன பண்ணியிருக்காரு, நம்ம வந்து அவ்வளவு தூரம் போய் சாமியை போய் கும்பிட்றது போல நம்மளே வந்து களிமண்ணால் ஆன ஒரு பெருமாள் சிலையை வடித்து அவர் வந்து சேவிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. ஆரம்பிக்கும் போது அதாவது களிமண்ணாலே உருவாக்கப்பட்ட மலர்களாலேயும் பெருமாளுக்கு வந்து அதாவது வணங்கினாங்க, பூஜித்து வந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரியும். சரிங்க. ஆனா அதே நாட்டுல தொண்டைமான் ஒரு அரசர் வந்து ஆண்டுட்டு இருந்தாங்க. அவர் என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு, சனிக்கிழமை சனிக்கிழமை தோறும் கரெக்டா பெருமாளுக்கு போயிட்டு என்ன செய்வார்னா, தங்கத்தால் ஆன பூக்களை வந்து சுவாமிக்கு அணிவித்து விட்டு வருவார். அடுத்த வாரம் போய் பார்க்கும்பொழுது பெருமாளுடைய கழுத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா களிமண்ணாலான பூக்கள் இருக்கும். அது யார் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த குயவன் இங்க பண்ணி போடுறாரு இல்லையா பெருமாளுக்கு, அதான் களிமண்ணாலான ஒரு பூக்களை வந்து அழகாக வடிவமைத்து வைக்கிறத வந்து அங்க பெருமாள் வந்து குயவன் அங்க செய்யக்கூடிய விஷயத்த வந்து நம்ம உடம்புல வந்து ஏத்துக்கிறாருன்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு, சரி இது யார் செய்கிறாரு என்ற போது அப்புறம் தொண்டைமானுடைய கனவில் பெருமாள் வந்து அவதரித்து என்ன சொல்றாருன்னா, ஒரு ஏழை குயவன் இருக்காரு, பேர் பீமன், அவரை போய் பார்த்து அவருக்கு நீ பணங்கள்லாம் கொடு, செல்வங்களை செல்வந்தராக்கு, உனக்கு எல்லா ஐஸ்வர்யமும் நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அந்த ஏழை குயவனான அந்த பீமன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பெரிய அளவில் செல்வந்தராகிறாரு. இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த புரட்டாசி மாசத்துல தாங்க நடந்திருக்கு. சரி, இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லலாம் புரட்டாசி மாசத்தை பத்தி. புரட்டாசி மாசத்துல பொதுவாகவே வந்து நம்ம பெருமாளை கும்பிட்றோம் இல்லையா, அதே நேரத்துல நம்ம ஏன் மற்ற கடவுளெல்லாம் கும்பிட்றது இல்லையா அப்படின்றத நீங்க கேட்பீங்க. நிச்சயமாக இந்த மாசத்துல எல்லா சாமியும் கும்பிடலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது பார்வதி அம்மனுக்கு ரொம்ப உகந்த மாதமாகவும் இந்த மாதம் வழிபடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. அதே மாதிரி ஏன்னா சிவனுடைய உடம்புல பாதி அங்கமாக வகிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த மாசத்துல தான் சிவபெருமான் பார்வதிக்கு அருளி தந்தார் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அது மட்டுமா அப்படின்னும் பொழுது இன்னொரு முக்கியமான ஒரு விஷயங்க என்னன்னா, மகாலய அமாவாசைன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்க. அது எதற்காகனா, பொதுவாகவே 12 மாதமும் வந்து அமாவாசை திதி வரும். அதுல முக்கியமான அமாவாசை சொல்லுவாங்களே, தை அமாவாசை, அதே மாதிரி புரட்டாசி அமாவாசை. இந்த மாசத்தில் வரக்கூடிய அமாவாசையில வந்து நம்ம சுவாமி கும்பிடும் பொழுது நம்முடைய முன்னோர்களுக்காக படைக்கிறோம் இல்லையா. நிறைய பேருக்கு எந்த நேரத்துல இறந்தாங்கன்னு கூட தெரியாது, நம்மளுடைய தாய் தந்தையர் அவர்களுக்காகவும் நம்ம வந்து வீட்டுல சுவாமியை வந்து தர்ப்பணம், இந்த அப்பா அம்மாவுக்காக, அதை முன்னோர்களுக்காக நம்ம வந்து வழிபடும் பொழுது இந்த பிண்டம் வைக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் ஐயர் கூட்டிட்டு வந்து செய்யும் பொழுதெல்லாம் ஒரு நல்ல ஒரு அதாவது நிலைக்கு வரக்கூடிய அளவு இது செய்யப்படுதுங்க. ஏன் என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்த மகாலய அமாவாசையில நம்ம இவ்வாறு முன்னோர்களுக்கு செய்யும் பொழுது நம்மளுடைய பாவங்கள் எல்லாமே, அதாவது 7 7 ஜென்மத்தில் நாம் செய்த பாவங்கள் எல்லாமே செல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதே மாதிரி நம்முடைய முன்னோர்களுக்கு இவ்வாறு செய்வதால் முன்னோர்களுடைய முழு ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்குதுங்க. அதுவும் எந்த மாசத்துலன்றீங்க, புரட்டாசி மாசத்துலதான். அதனால சொல்லுவாங்க இல்லையா, புரட்டாசி மாசத்துல வந்து நிறைய பேர் விரதம் இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு வைகுண்டத்துல ஒரு இடம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுவும் சனிக்கிழமை சனிக்கிழமை தோறும் விரதம் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக பெருமாளுடைய அனுகிரகம் முழுமையாகவே கிடைக்குங்க. இது மட்டுமா, இன்னும் நிறையாவே சொல்லிட்டே போகலாம். என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கறச்ச என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மாசத்துல வந்து முக்கியமான விரதங்கள்லாம் இருக்கு இல்லையா, நம்ம சொல்லுவோம் இல்லையா, நவராத்திரியில கொண்டாடப்படுறதெல்லாம் எல்லாமே இந்த மாசத்துல தாங்க துவங்கப்படுது. இப்படி வெறும் பெருமாளுக்கு மட்டும் இல்லாமல் சிவனுக்கும் ஒரு அற்புதமான ஒரு மாதமாக கருதப்படுது. அது மட்டுமின்றி அந்த காலத்துல கிருஷ்ணர் இருக்கார் இல்லையா, கிருஷ்ணர் என்ன பண்ணியிருக்காரு, பஞ்ச பாண்டவர்களுக்கு ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்காரு. எப்படின்னா, நீங்கள் இந்த அதாவது பஞ்ச பாண்டவர்கள் இந்த போரில் ஜெயிக்க வேண்டும் என்றால் அனந்த விரதம்னு ஒரு விரதம் இருக்கு. அது நீங்கள் நிச்சயமாக தொடர்ந்து செய்தீர்கள் என்றால் நீங்கள் வெற்றியாகக்கூடிய ஒரு சூழல் உண்டுன்னு. அது யாருக்கான்னா பெருமாளுக்காக ஏற்படுத்தக்கூடிய ஒரு விரதம். எந்த நாளில் அப்படின்னு பார்க்கும்பொழுது வளர்பிறை சதுர்த்தசி திசி, அதாவது சதுர்த்தசின்னு சொல்லுவாங்க, அந்த திதியில வந்து நம்ம விரதம் இருக்கும்பொழுது நிச்சயமாக நீங்கள் வேண்டிய அனைத்துமே வந்து உங்களுக்கு கிடைப்பதற்கும், அதாவது வழக்குகள் வெற்றியாகக்கூடிய ஒரு விஷயங்கள் இவை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த திதியில வந்து விரதம் இருந்தால் நிச்சயமாக, அதுவும் புரட்டாசி மாசத்தில் வரக்கூடிய வளர்பிறை திதியில், அதுவும் சதுர்த்தசி திதியில வந்து நம்ம விரதம் இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய வழக்குகள்லாம் ஜெயமாகக்கூடிய ஒரு விஷயத்த நம்ம இந்த புரட்டாசி மாசத்துல ஒரு பெரிய சிறப்பம்சமாக கருதப்படுதுங்க. ஸோ அதனால பெருமாளை வந்து சேவியுங்கள், நல்லதே நடக்கும். அது மட்டுமின்றி இப்படி சொல்லிக்கிட்டே போகலாங்க. புரட்டாசி மாசத்துல சனியோடைய கிரகத்துக்கும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா சிவனுக்கு எவ்வளோ விஷயம், பார்வதி அம்மனுக்கு வந்து எவ்வளோ விசேஷங்கள், இப்படி பல விஷயங்கள் எல்லாமே அமாவாசையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் அவ்வளோ அருமையான ஒரு கடவுளை வந்து கும்பிடக்கூடிய ஒரு ஆன்மீக மாதமாக இந்த மாதம் வந்து கருதப்படுதுங்க. சரி, இது மட்டுமா, இந்த புரட்டாசி மாதத்தப்ப பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயிலுக்கு காலையில் 3 மணி 4 மணிக்கே போயிட்டு பஜனை செய்து, அதுவும் துளசி மாலையெல்லாம் போட்டு நம்ம பெருமாளுடைய பாடல்கள்லாம் இருக்கு இல்லையா, நிறைய பாடல்கள்லாம் இருக்குங்க. அந்த சுவாமியுடைய பாடல்கள், விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து ரெகுலராக படிக்கும் பொழுது அப்படி ஒரு பேரானந்தமும் வரும், பெரிய தேஜஸ் கிடைக்கும், நம்மளுடைய பாவங்கள் எல்லாமே அழியக்கூடிய ஒரு விஷயத்த விஷ்ணு சகஸ்ரநாமம் நமக்கு தருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாடல்கள் வழியாகவும், பாடல்கள் பஜனைன்னும் பொழுதே பாடல்களைத்தான் புரிகிறது. அது நிறைய பாடல்கள்லாம் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதாவது பெருமாளுக்கு இன்னும் நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு வந்து பெருமாளுடைய காலடியில் நம்ம சேவிக்கும் பொழுது நம்மளுடைய துன்பங்கள் எல்லாமே துவண்டு போய், அதாவது துன்பமே துன்பப்பட்டு போகக்கூடிய அளவிற்கு இந்த புரட்டாசி மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விரதங்கள், அதுவும் சனிக்கிழமை விரதம் இருந்தால் எல்லா விதத்திலையும் தாங்கள் நினைத்தது நடக்கும், பலிக்கும்ன்ற ஒரு விஷயத்த இந்த அதாவது நம்மளுடைய யூடியூப் நேயர்களுக்கு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.